வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் india வந்து இந்தியாவோட மேப்பை ரஷ்யா எப்படி போட்டிருக்கு அப்படி சொல்லும்போது அதுல வந்து china இதுக்கு முன்னாடியே ஒரு வாரம் 10 நாட்களுக்கு முன்னாடியே இந்தியாவை குறி வச்சு, அதை முக்கியமா எதை பார்த்து அப்படின்னாக்கா இப்ப இருக்கிற அரசை குறி வச்சு சில விஷயங்களை கையில எடுத்திருக்கு. அதுல வந்து தூசி தட்டின்னுவாங்கல்ல, தூசி தட்டி பழசை எடுத்திருக்கு அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி 28ஆம் தேதி ஏப்ரல் 1954 இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே கையெழுத்தான panchsheel agreement ஒப்பந்தம். அந்த panchsheel அக்ரிமெண்ட்டை தூசி தட்டி எடுத்து பிரபலப்படுத்திருக்கு. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்குன்னா china வந்து சும்மா இல்ல, இந்தியாவுக்கு யாரெல்லாம் எதிரா இருக்காங்களோ அந்த மாதிரி உலக தலைவர்கள், சில நாட்டு தலைவர், உலக தலைவர்னா அதுக்காக பெருசா யூரோப்பியன் கண்ட்ரி அதெல்லாம் இல்ல, எல்லாம் குட்டி குட்டி நாடு. ஸ்ரீலங்காவுடைய முன்னாள் அதிபர் ராஜபக்சே, அவரை பத்தி சொல்லவே கூடாதுங்க, அவ்வளவு அட்டுழியம் பண்ணிருக்காரு இந்தியாவுக்கு எகென்ஸ்டாகவும், குறிப்பா தமிழ்நாட்டுக்கு எகென்ஸ்டா. அந்த ராஜபக்சேயோட இப்ப உறவு, அவரை கூப்பிட்டுருக்காரு, ஒரு மீட்டிங் வச்சிருக்காரு. சில ஆப்பிரிக்க நாடு, சின்ன சின்ன நாடுகளுடைய சில 2-3 தலைவர், அப்புறம் பழையபடி இந்த மால்தீவ்ஸ்னுடைய மொய்சு, இவங்களெல்லாம் கூப்பிட்டு கூட்டம் போட்டு இந்தியாவுக்கு எகென்ஸ்டா எப்படி காய் நகர்த்துறது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ராஜபக்சே திருப்பியும் ஆட்சிக்கு வருவார் இலங்கையில அபரிமிதமான இதை எடுத்து, அப்ப china தன்னுடைய இதை காமிக்குங்கிற மாதிரிலாம் இதெல்லாம் நியூஸ் வெளியில கசிஞ்சிருக்கு. ஆனா மீட்டிங் நடந்தது உண்மை, அது உண்மை. இப்பதான் ஒரு 7-8 நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு அந்த மீட்டிங். இப்ப நம்ம இந்த panchsheel அக்ரிமெண்ட்டை எப்படி எடுத்திருக்காரு அப்படிங்கறத பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து china தனக்குள்ள பண்ணதுதான், யாரும் வேர்ல்டு லீடர்லாம் கூப்பிட்டு சொல்லல. ஆனா அவங்க எப்படி பண்ணிருக்காங்கன்னா, இந்த panchsheel அக்ரிமெண்ட்ங்கிறது என்ன அப்படிங்கறத நம்ம ஒண்ணு பார்த்துட்டு அதுக்கப்புறமா china அதை எப்படி கையில எடுத்திருக்காங்க, எதுக்காக எடுத்திருக்காங்க, அதனால இந்தியாவுக்கும் பர்டிகுலரா இப்ப இருக்கிற ஆட்சிக்கும் எந்தெந்த விதத்துல எல்லாம் இது ஒரு சங்கடமா இருக்கும். அச்சுறுத்தல்லாம் கிடையாது, அந்த காலம் போயாச்சு, அச்சுறுத்துறது அப்படிங்கிற காலம் போயாச்சு. சங்கடம் அது வரும், பல விதத்திலையும் வந்து குழப்பமா இருக்கும், ஏதாவது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தொந்தரவு சங்கடத்தெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இது எதுக்காக கையில எடுத்தாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த panchsheel agreement அப்படின்னாக்கா 5 ஷரத்துக்கள் இருக்கு அதுல. அதை என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா, mutual respect for each other for integrity and sovereignty. அதாவது நாட்டின் இறையாண்மையை சைனாவும் இந்தியாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்ணணும், மரியாதை கொடுக்கணும். இந்த சாவரினிட்டி இறையாண்மைக்கு மரியாதை பண்ணிருக்காங்களான்னு யோசிக்க. அடுத்ததா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, mutual non interference in others interest. ஒவ்வொருத்தருடைய நலன்கள்லையும் அடுத்தவங்க தலையிடக்கூடாது. என்னுடைய நாட்டு நலன் எனக்கு, உன்னுடைய நாட்டு நலன் உனக்கு, அதுல நான் தலையிட மாட்டேன், என்னோடதுல நீ தலையிடக்கூடாது அப்படின்னு இந்தியாவுக்கும் சைனாவுக்குமான ரெண்டாவது ஒப்பந்தம், அதுல ரெண்டாவது ஷரத்து. மூணாவது வந்து equal and mutual benefit for working interest. நம்ம ரெண்டு பேருக்கு என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்கு, அனுகூலங்கள் என்னென்னலாம் இருக்கு, அதை பத்தி ஒர்க்கிங் இன்ட்ரெஸ்ட், அந்த நலன்கள் என்னென்ன, அதுக்காக நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிறது. இது மூன்றாவது ஷரத்து. நாலாவது ரொம்ப முக்கியம், சைனாவுக்கு குறிப்பா ரொம்ப முக்கியம், மியூச்சுவல் நான் அக்ரஷன். ஆக்கிரமிப்பு கூடாது. நான் உன் இடத்த நிலத்தை ஆக்கிரமிக்க கூடாது, நீ என் இடத்த ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு இந்தியாவும் சைனாவும் நாலாவது ஷரத்தா இந்த ஒப்பந்தத்துல panchsheel. கடைசியில ஐந்தாவது பாருங்களேன், பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ், அமைதி அமைதி அமைதி. இந்த அஞ்சுல china ஒன்ன கூட ஃபாலோ பண்ணல. அதுதான் மிகப்பெரிய வருத்தம். இது யாரு போட்டாங்க அப்படின்னா நேரு சைன் பண்ணார். ஜவஹர்லால் நேரு பிரதம மந்திரியா இருந்த போது அப்ப வந்து அங்க யார் இருந்தாங்கன்னா சுவன் லாய் இருந்தார். அவரோட சேர்ந்து சௌ என் லாய் அப்படின்வாங்க, அவர் இருந்தார், அதிபரா இருந்தாரு. இவர் இங்க இருந்து அங்க போய், அவங்க வரல, இவர் தான் இங்க இருந்து போனாரு. போயிட்டு இத போகி சைன் பண்ணும்போது இதுக்கு விலை கொடுக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா, திபெத் வந்து சைனாவோட சாவரின் டெரிட்டரி அப்படின்னு சொல்லிட்டாரு. 1954 போடப்பட்ட ஒப்பந்தத்துக்கு இதுக்கு விலையாக panchsheel agreement. இவருக்கு ஒரே குஷி, எல்லாம் மியூச்சுவல், எல்லாமே நம்ம நண்பர்கள், இந்தி சீனி பாய் பாய் இப்படிலாம் சொல்லி இந்த அக்ரிமெண்ட்டை எப்படியாவது சைன் பண்ணணும், அதுக்கு என்ன விலை கொடுக்கறதுனா திபெத்தை விலையா கொடுத்துட்டாரு. இதை பத்தி பயங்கர கண்டனங்கள் அன்னில இருந்து இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கண்டனம் அப்படிலாம் நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். அப்படியே இந்த திபெத்தை கொடுக்கறதுக்கு அங்க இருந்த ஒரு அம்பாசிடர், ஒரு டிப்ளமேட், TN Kaul, Triloknath Kaul அப்படின்னு, அவர் வந்து காஷ்மீரி, கவுல் அப்படின்னு சர்நேம் வந்துன்னா காஷ்மீரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரு சைனால ஒரு டிப்ளமேட்டா இருந்தார் பெய்ஜிங்ல. அங்க அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஒரு சைனீஸ் லேடியோட அஃபேர் இருந்தது, கல்யாணம் வரைக்கும் போயிட்டாரு. ஆக்சுவலா அப்ப இருந்தவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஹனி டிராப் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆயிட்டாரு, அவர் ஹனி டிராப் ஆயிட்டாரு. அவர் கல்யாணமே அந்த சைனீஸ் லேடியை கல்யாணம் வரைக்கும் போயாச்சு. இதுல என்ன கூத்து அப்படின்னா, ஏற்கனவே அவருக்கு இந்தியால ஒய்ஃப் இருக்காங்க, கல்யாணம் பண்ணிருக்காங்க, ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க இந்த TN கவுலுக்கு. இந்த TN கவுல் நீங்க பாத்தீங்கன்னாக்கா நிறைய அவரை சுத்தி சந்தேகங்களும் கான்ட்ரவர்சியும் நிறைய இருக்கு. ஆனா ஆரம்பத்துல இதை பத்தி அரச புரசலா தெரிஞ்ச போது நேரு கிட்ட கொண்டு போய் சொல்லியிருக்காங்க, நேருஜி இவர் இந்த மாதிரி பண்றாரு, இது வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா போனாலும் போலாம், ஏன்னா அவர் சைனாக்கு ஆதரவா சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு. அவர் வழக்கம் போல அவர் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இந்தி சீனி பாய் பாய் இருக்கு இல்லையா, அதுல இது அவர் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கை மீறி போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டாரு, அவர் அங்கேருந்து தூக்கிட்டாரு, டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. அந்த கவுல் தான் வந்து இந்த திபெத்தை கொடுக்கறதுக்கான முனைப்பா இருந்து செயல்பட்டவர் அப்படின்னு பல பேரால கூட போடுது. இதை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து காங்கிரஸ்ல இருந்த ஆச்சாரிய கிருபலானி, அப்பெல்லாம் காங்கிரஸ்ல தான் எல்லாருமே இருந்தாங்க. அவரு வந்து ஆச்சாரிய கிருபலானி பெரிய லீடர். அவர் வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பாவத்தினால பிறந்த குழந்தை அப்படிங்கிறாரு, பார்ன் அவுட் ஆஃப் சின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது? இந்த panchsheel agreement. திபெத்தை வந்து நீ சைனாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கு ரெடின்னு ஒப்பந்தம் போட்டு அக்செப்ட் பண்ணிட்டு நம்மளுடைய panchsheel agreement, இந்த panchsheel agreement நீங்க போட்ட ஏதாவது ஒரு பாயிண்ட் அவங்க china வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்களான்னா இல்ல. அதுதான் பிரச்சனை. இதை போடும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாருங்களேன். முன்னாடி திபெத் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கண்ட்ரியா இருந்தது. 1950கள்லாம் நம்ம அது புத்திஸ்ட் கண்ட்ரி, இந்தியாவோட கலாச்சார ரீதியா பல பரிமாணத்துல நம்மளோட ஒட்டுறவு வச்சிருக்காங்க, அது இணைந்து இருந்தாங்க. நம்மளுக்கும் திபெத் மேல மிக மிக நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப்லாம் இருந்தது. அது அத்தனையும் குழி தோண்டி புதைக்கிற மாதிரி பண்ணிட்டு திபெத்து தான் நமக்கு வந்து பஃபர் கண்ட்ரி, திபெத்துக்கு அடுத்தது தான் china. இப்ப என்ன பண்ணிட்டாரு, திபெத்தை china கொடுத்தனால china நமக்கு வந்து பார்டர் ஸ்டேட் ஆயிடுச்சு. அதுல எவ்வளவு பெரிய தப்பு, நமக்கு நடுவுல இருந்த திபெத்தை நம்ம பஃபர் ஸ்டேட் மாதிரி வச்சுக்கிறத விட்டுப்புட்டு அவங்களுக்கு கொடுத்து அவங்கள நம்ம பார்டர்ல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டோம். இதை பத்தி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அந்த பிரம்மா சலானி அப்படின்னு வந்து ஜியோ ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ரொம்ப பிரபலமானவர் அவர். நீங்க அடிக்கடி டிவி டிபேட்ல எல்லாம் வருவார், நீங்க பார்த்திருப்பீங்க. பெரிய பெரிய ஆர்டிகல்லாம் எழுதுவார், எக்கனாமிக் டைம்ஸ், இந்த மாதிரி டைம்ஸ் ஆஃப் india, இந்த மாதிரி மிக ஈவன் வேர்ல்டு தி எக்கானமிஸ்ட், இந்த மாதிரி பல மேகசின்ல வந்து ரொம்ப பிரபலமானவர், ரொம்ப நாலேஜ் உள்ளவர் அவர். அவர் பிரம்மா சலானி ஜியோ ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவர் சொல்லியிருக்காரு பிக்கஸ்ட் பிளண்டர் அண்ட் முட்டாள்தனம் அப்படிங்கிறாரு, நான்சென்ஸ் அண்ட் பிக்கஸ்ட் பிளண்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. panchsheel அக்ரிமெண்ட்டுக்கு திபெத்தை காவு கொடுத்தது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு. இதை தவிர இன்னொருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். Former head of India's foreign office historical division அப்படின்னு ஒண்ணு, அவதார் சிங் பசின் அப்படின்னு அவர் வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு. என்ன புக்குனா Nehru Tibet and China, Nehru Tibet and China. அதுல வந்து இந்த டிஎன் கவுல புட்டு புட்டு வச்சிருக்காரு. அப்படி எவ்வளவு கேவலமானவர் அப்படி. நல்ல வேளை அவர் அந்த சைனீஸ் பொம்பளைய மேரேஜ் பண்ணல. அதுக்குள்ள இவங்க திருப்பி கூப்பிட்டாங்க. திருப்பி கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, அமெரிக்கால வந்து அவர் அம்பாசடரா போட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. நல்ல போஸ்ட், ஜாலியா அந்த மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ டிஎன் கவுல் வந்து இதை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாரு, இதுல ரொம்ப முனைப்பா இருந்து இதை நடத்தி செஞ்சாரு அப்படிங்கறத எல்லாருமே எழுதியிருக்காங்க. நான் வந்து எதுவும் ஆஃப் the track எதுவுமே சொல்லல. இந்த சேனல்ல என்னோட பிரசன்டேஷன் வரும்போது நான் முதலே சொல்லிட்டேன், எதுவுமே ஆஃப் the track கிடையாது, எல்லாம் உண்மைகள், பேக்டு வித் சோர்சஸ், எல்லாமே பின்புலத்தை அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. இப்ப வந்து என்னன்னா இதே மாதிரி இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, அதாவது கிளாட் அர்பி அப்படின்னு. இவர் வந்து டிபெட்டாலஜிஸ்ட் அப்படிங்கிற ஸ்டடி அதுல வந்து வல்லுனர். அவருமே இது மிகப்பெரிய பிளண்டர், திபெத்துக்கு india இழைத்த துரோகம்னு கூட சொல்லியிருக்காரு. அந்த மாதிரிலாம் சொல்லி இந்த மாதிரி பலர் சொன்னதுல வச்சு பாத்தீங்கன்னா இந்த திபெத் கையை விட்டு அவங்க கையை விட்டே போயிடுச்சு. இண்டிபெண்டன்ட் சுதந்திர நாடுல இருந்து சைனாவோட சேர்ந்தது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. ஏன்னா எந்நேரமும் அவங்க வந்து இந்த panchsheel கொள்கையில வந்து நீங்க பாருங்களேன், அக்ரஷன் கூடாது அப்படின்னு, அதாவது இன்னொரு நாட்டினுடைய இதை ஆக்கிரமிக்க கூடாது, china india நாட்டை ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு. ஆனா என்ன ஆக்கிரமிச்சிருக்காங்க, 54ல போடப்பட்ட அக்ரிமெண்ட் இது. 1962லயே அக்ஷய் சீனை பிடிச்சாங்க. 38,000 ஸ்கொயர் கிலோமீட்டர், 1-2 இல்ல, 38,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் போயிடுச்சு. அங்க கேட்டதுக்கு தான் பார்லிமெண்ட்ல கேட்டதுக்கு வந்து அங்க ஒண்ணுமே விளையாதுன்னாரு. அதுக்கு வந்து காங்கிரஸ் எம்பிஏ ஒரு சொன்னார் தியாகி, அவர் என்ன சொன்னார், என் தலையில கூட தான் ஒண்ணுமே விளையல அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து என்னன்னா அக்ரஷன் கூடாது இருக்காது அப்படின்னு நீ அக்ரிமெண்ட்லாம் போட்டு வந்தீங்க, எதுக்கு? இது பெருமைக்காக போடுற அக்ரிமெண்ட். எப்படி ஜவஹர்லால் நேரு நீங்க பாத்தீங்கன்னா அவர் பல விஷயங்களை வந்து தன்னுடைய பெருமைக்காக விட்டு கொடுக்குறேன், நான் பாரு எவ்வளவு ஜெனரஸ், அதாவது மனப்பான்மை உள்ளவன் அப்படிங்கிறது. யூஎன்ல செக்யூரிட்டி சீட்டை நம்ம கிட்ட இருந்ததை விட்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை, காஷ்மீரை விட்டு கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை விட்டு கொடுக்கறது மன்னன் அவர்.
இந்த மாதிரி அவர் பண்ணினது வந்து பெரிய பிரச்சனை இருக்கு. இப்ப சீனா வந்து நான் panchsheel அக்ரிமெண்ட்ல ஒண்ணு கூட உருப்படியா சொல்லல அப்படின்றத சொல்றேன். அக்ஷய் சீனா எடுத்தாங்க 1962ல, அதை ஆக்குபை பண்ணிட்டு என்னோட நிலம்னு சொல்லிட்டாங்க. இன்னும் அருணாச்சல் பிரதேஷ் வந்து சவுத் ஆஃப் திபெத்னு அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து 30 இடத்துக்கு அவங்க பேர் வச்சாங்க. உடனே இந்தியா வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி திபெத்ல இருக்கிற 30 இடத்துக்கு ஒரிஜினல் ஹிந்தி சன்ஸ்கிரிட் வேர்ட்ல என்னென்ன பேர் இருந்ததோ அதை வச்சிருக்காங்க. அது ஓடிட்டு இருக்கு ஒரு பக்கம். நம்மளும் பதிலடி கொடுக்குறோம். பணிஞ்சு போற இதுங்கிறது காலமெல்லாம் போயாச்சு, பயப்படுறதுங்கிற காலம் போயாச்சு, சரியான பதிலடி கொடுக்குற காலம் வந்திருக்கு இப்ப. அந்த மாதிரி அதனாலதான் சைனா ரொம்ப பம்முறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க, ரொம்ப அதிர்வா இருக்காங்க, உணர்றாங்க. அதனாலதான் வந்து குழப்பத்துல ஒரு வெறுப்புலையும் உச்சியில போய் ஃப்ரஸ்ட்ரேஷன் வாங்கலாம், அதுல வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த panchsheel agreement இப்ப தூசி தட்டி எடுத்திருக்காங்க. சரி, 62 போகட்டும். 67ல என்ன பண்ணாங்க, நாத்துலா பாஸ் அண்ட் சூலா பாஸ்னு ஒண்ணு இருக்கு. அந்த இடத்த, அதாவது சிக்கிம் பார்டர்கள், அங்க வந்து திருப்பி இன்ட்ரூட் பண்ணாங்க. உள்ள வரத்துக்கு ட்ரை பண்ணி இது பண்ணாங்க, அடிச்சு உதச்சி விரட்டினாங்க. அதுல வந்து உங்களுக்கு பாருங்களேன், நான் சொல்றேன் பாருங்க, அவங்களோட பேர் வந்து நாத்துலா பாஸ்ல வந்து வெற்றிகரமா இது பண்ணவர் வந்து பிரிகேடியர் ராய் சிங் யாதவ் அப்படின்னு, MVC Mahavir Chakra வெளுத்து கட்டிட்டாராம். இன்னைக்கும் அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரெக்கார்ட்ல இருக்கும். அதை பத்தின இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு படிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவரை தவிர VN Thapar அப்படின்னு ஒருத்தர், இவர் வந்து கம்பெனி கமாண்டர். இவருடைய இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும். அவர் வந்து கமாண்டர் ஆஃப் 17 மராட்டா குரூப் அப்படின்னு. அவர் ரொம்ப திறமையா வீரத்தோட போரிட்டு சைனீஸை வந்து அடிச்சு விரட்டிட்டாங்க அப்படின்னு. ஆனா இன்னி வரைக்கும் 1967ல இந்த மாதிரி சைனா விரட்டப்பட்டது நம்ம சரித்திரத்துல யாருக்குமே தெரியாது. யாருக்கு உண்மையா இன்ட்ரெஸ்ட் இருந்து இதை தேடி கண்டுபிடிச்சு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா சரித்திரத்துல குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடங்கள்ல சொல்லிக் கொடுக்க வேண்டியது இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, பண்றதே கிடையாது.
பிரபுல் தாஸ் குப்தா அப்படிங்கிற ஒரு பிரபல எழுத்தாளர் வந்து watershed 1967 India's forgotten victory over China அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துல வந்து இந்தியா எப்படி சைனாவை வந்து வெற்றி அடைச்சது, அவங்கள தோல்வி அடைய வச்சு நம்ம எப்படி வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்காரு. ஆனா அவர் வருத்தத்தோட எழுதியிருக்காரு, இதை மறந்தே போயிட்டோம், நம்ம இந்தியர்கள் எல்லாரும் இதை மறந்துட்டோம், இதை பெருமைப்பட வேண்டிய விஷயத்தை நம்ம மறந்துட்டோம்னு கூட சொல்லியிருக்காரு அவரு.
இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னொரு இடத்துல சாம்டராங் அப்படிங்கிற ஒரு இடத்துல 1986-87ல உள்ள வரத்துக்கு பார்த்தாங்க. அங்கேயே தடுத்து நிறுத்தி அப்படியே பின்னாடி கொண்டு போய் தள்ளி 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 கொண்டு போய் விட்டு உங்க நாடு அதுப்பா இங்க இல்ல அப்படின்னு விரட்டி அடிச்சு இது பண்ணாங்க. நல்ல வேளை அங்க வந்து எஸ்கலேஷன் ஆகல. மற்ற 62 67 எஸ்கலேஷன் ஆகுது. எஸ்கலேஷன் கிட்டத்தட்ட வார் அப்படிங்கிற லெவலுக்கு வரும். அது இங்க எஸ்கலேஷன் ஆகல, அப்படியே கொண்டு போய் பின்னாடி தள்ளிட்டு போயிட்டு வாங்க உங்க நாட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டாங்க. ஸோ இது மாதிரி பண்ணிருக்கும் போது இதை தவிர இப்ப சமீபத்துல நம்ம எல்லாருக்கும் அடிக்கடி பேப்பர்ல வர்றதுனால நம்ம படிச்சிருக்கோம். இப்ப ரீசெண்டா முன்ன மாதிரி பேப்பர்லயே வராது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். குறிப்பா ஒரு 4-5 இடத்தம் டெப்சாங் சொன்னேன், டெம்சாக் சொன்னேன், அதே மாதிரி கல்வான் பார்த்திருக்கோம், அங்க வந்து நின்னாங்க, அடிச்சு விரட்டணும். அதே மாதிரி இந்த சிக்கன் நெக்னு சொல்லக்கூடிய இது பூட்டான் ஏரியால தோக்லாம், அங்கேயும் வந்து தகராறு பண்ணாங்க. எதிர்த்து நின்னுகிட்டே இருந்தோம். எல்லாம் உலகமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, ஐயோ ஏதாவது ஆயிட போகுது, அப்ப வந்து நியூக்ளியர் வாரே வருங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வரல, எதிர்த்து நின்று போராடி எதிர்த்து நின்று ஜெயிச்சாங்க. அப்புறம் ஒரு வழியா அவங்களும் திருப்பி போயிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது இந்த panchsheel agreement நேருஜி போட்டாரு, ஏதாவது மீனிங் இருக்கா? அவர் காலத்திலேயே எல்லாமே வயலேஷன் தான், எல்லாம் தகர்த்தெறியப்பட்டது, ஒண்ணு கூட அவங்க ஒத்துக்கல, எதையுமே அவங்க ஒத்துக்கல. அப்படி இருக்கும்போது இந்த panchsheel அக்ரிமெண்ட்டுக்கு என்ன வேலிடிட்டி இருக்கு, என்ன அதனுடைய தாத்பரியம் இருக்கு, அதுல என்ன உபயோகம் இருக்கு இந்தியாவுக்கு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ தான் உபயோகம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து சீனா வந்து அதை ஏன் தன்னுடைய கையில எடுத்து தூசி தட்டி எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இதை எடுத்த போது அவங்க சொல்றாங்க panchsheel கொள்கை தான் வந்து பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸுக்கு ரொம்ப நல்லது, இது வந்து நேருனுடைய டாக்டரின், அவருடைய மூல திறன், அது ரொம்ப அருமையான ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாரு. அந்த காலத்து லீடருக்கு பாருங்க எவ்வளவு இதுவா இருந்தாங்க, நாங்க எவ்வளவு கோஆபரேட்டிவா இருந்தோம், இந்தியாவும் சைனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமா நம்பிக்கை வச்சு ஒவ்வொருத்தருக்கு உதவி செஞ்சு எவ்வளவு நல்லா போய்கிட்டு இருந்தது. இதுல வந்து நேருஜி அவர் வந்து வானலாவ புகழ்ந்திருக்காரு. panchsheel அக்ரிமெண்ட்டை பத்தி பேசும்போது வானலாவ புகழ்ந்து நேர்மறையா இல்லாம எதிர்மறையா மறைமுகமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப இருக்கிற ஆட்சி சைனாவோட ஒத்து போக மாட்டேங்கிறாங்க. அப்ப இருந்த ஆட்சி நேருஜியை பத்தி சொல்லும் போது சைனாவோட ரொம்ப சுமூகமான உறவுல இருந்தாங்க. அப்ப இருந்த ஆட்சி யாரு? காங்கிரஸ். இப்ப ஏன் அதை பத்தி திருப்பி எடுக்கிறாரு அப்படின்னா, உள்நாட்டுல கலகம் விளைவிக்க போறாரா? இவங்க காங்கிரஸுக்கு இன்டைரக்டா சைனா ஆதரவு தருதா, இல்ல நேர்முகமாவே ஆதரவு தருதா? அதுக்கு ஏத்த மாதிரி அடிக்கடி வந்து இவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாகிஸ்தானோட நம்ம நல்ல உறவு வச்சுக்கணும், சைனாவோட நல்ல உறவு வச்சுக்கணுங்க. இவர் ராகுல் காந்தி வேற வந்து இதுல பாரத் ஜோடோ யாத்ரா, நியாய யாத்ரா, பாரத் ஜோடோ முதல்ல வந்தது, அதுக்கு அடுத்தது ரெண்டாவதுல வந்து லடாக் வந்து மோட்டார் சைக்கிள்ல ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்காரு. அங்க போயிட்டு வந்து எல்லை தாண்டி போயிட்டு சில சீனர்களோட அவர் பேச்சுவார்த்தை எல்லாம் ஏதோ நடத்திட்டு வந்திருக்காரு. பேப்பர்ல வந்தது, ஆனா வழக்கம் போல நாலாவது பக்கத்துல தான் வந்தது. என்ன பேசினாங்க ஏது செஞ்சாங்க ஒண்ணும் தெரியும். இந்த இடத்துல நான் ஒண்ணு குறிப்பா உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். என்னன்னா, சில பேர் வந்து நீங்க கேட்டிருந்தீங்க சார், கமெண்ட்ல போடும்போது இது ஏன் வந்து இந்த ராகுல் காந்திக்கும் சைனாவுக்கும் போடப்பட்ட MOU, memorandum of understanding, அதை பத்தி ஏன் நம்ம வெளியில வரமாட்டேங்குது, யாருமே எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு தனிநபருக்காக போடப்பட்டது, இல்ல ஒரு குழுவுக்கும் இன்னொரு குழுக்கும் போடப்பட்டது, இது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போடப்பட்ட ஒப்பந்தம் கிடையாது. இது யாருமே சொல்ல முடியாது. கேட்டா நாங்க வந்து ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப், நான் வந்து அவங்களோட சும்மா டிஸ்கஸ் பண்ண, ஏதோ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு வேணா ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, அதுதான் வந்து கர்நாடகா அசம்பிளியில ஒருத்தர் சொன்னாரு, பிஜேபிக்கு தான் வந்து பாகிஸ்தான் எதிரி, எங்களுக்கு இல்ல அப்படின்னாரு. ஓப்பனா சொல்றாரு, பிஜேபிக்கு தான் பாகிஸ்தான் எதிரிங்க, எங்களுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு எம்எல்ஏ வந்து கர்நாடகா அசம்பிளியில சொல்லியிருக்காரு, அசம்பிளிலே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள வந்து நம்ம கேட்க முடியாது, என்ன எம்ஓ போட்ட, அதுல என்ன எழுதியிருக்கா எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லுன்னு நம்ம கேட்கவே முடியாது. அது அந்த மாதிரி ஆயிடும். அது சரி, இது யாரு கேட்கலாம் அப்படின்னா அரசு தலையிட்டு கேட்க முடியுமா? முடியாது. கேட்டா இது பர்சனல் மேட்டரியா, நீ யாரு தலை, நீ வந்து என்னுடைய பர்சனல் விஷயத்துல என்னுடைய பிரைவசியில வந்து நீ தலையிடுற அப்படின்னு யாரு கேட்க முடியும்னா யாராவது ஒரு PIL public interest litigation கோர்ட்ல போட்டு ஐயா அது எல்லாருக்கும் நாட்டு நலனுக்கு எகென்ஸ்டா இருக்கு, எதிரா இருக்குங்கிற மாதிரி நினைக்கிறாங்க, நீ ஓப்பனா சொல்லுன்னு கோர்ட்டு மனசு வச்சா சொல்ல முடியும். இல்லைன்னா அந்த இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அதெல்லாம் பிரைவசி அப்படின்னு அதை தள்ளுபடி கூட பண்ணிடலாம் அந்த PIL கூட. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி பரப்புரை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து panchsheel agreement மட்டுமல்லாம NAM அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நான் அலைன்டு மூவ்மெண்ட் அப்படின்னு, அதாவது அணி சேரா நாடுகளினுடைய கூட்டமைப்பு அப்படின்னு. இதுவும் நேரு ஆரம்பிச்சதுதான். யுகோஸ்லாவியால இருக்கிற மார்ஷல் டிட்டோ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, அன்வர் சதாத்னு அவங்க எல்லாருமே சேர்ந்து ஆரம்பிச்சதுதான். இதை வந்து அவரு she Jinping வந்து இதை குறிப்பிட்டு சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த அணி சேரா நாட்டு கூட்டமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா நாங்க ரஷ்யாவோடையும் சேர மாட்டோம் அமெரிக்காவோடையும் சேர மாட்டோம்னு தான் இருந்தீங்க. இப்ப ஏன் இந்த மாதிரி நிலைப்பாடு ரஷ்யாவோட எடுத்து அவங்க மேப் எல்லாம் போடுறாங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, யாரோட சேருது? என்னோட சேரு, என் தலைமையில நீங்க எல்லாம் கீழே, குளோபல் சவுத்துல வந்து நீங்க எனக்கு கீழே இருங்க, நான் தான் அல்ல ராஜா. குளோபல் சவுத்துங்கிறது வந்து எல்லா நாடுகளும் உங்களுக்கு தெரியும், இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி வர நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அதுக்கப்புறம் ஈவன் ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன்ஸ், மலேசியா, சிங்கப்பூர், அதெல்லாமே வரும், இந்தோனேஷியா எல்லாமே வரும். அந்த குளோபல் சவுத்துல வந்து நான் ஹெட் மாதிரி இருக்கேன், நீங்கெல்லாம் எனக்கு வந்து அடிமையா இருங்கிற மாதிரி நீ அணிசேரா நாடெல்லாம் ரொம்ப நல்ல உகந்த ஒரு தத்துவம், ஒரு சித்தாந்தம் அது. இந்த panchsheel agreement இதெல்லாம் உயர்ந்த மிக உயர்ந்த சித்தாந்தங்கள் நேருவால முன்னெடுக்கப்பட்டது. இப்ப இருக்கிற அரசு இதெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க, இதெல்லாம் வந்து திருப்பி எடுக்கணும், அதுபடி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால இது மாதிரி சீனா சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சீனாவுக்கு வந்து கிலி பிடிச்சிருச்சு அப்படின்னாங்களே, அந்த மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு. என்ன பயம் அப்படின்னா, தாய்வான் தனி நாடாவே இருக்கு, ஒரு ஸ்டேஜ்ல அது கைவிட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீலிங் வர ஆரம்பிச்சு. திபெத் வந்து தன்னை இணைஞ்சு இருக்கு, சைனாவோட இணைந்து இருக்கு. ஆனா இப்ப அமெரிக்கா கையெடுத்தாங்கன்னா அநேகமா திபெத்தும் கையை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல இந்த மாதிரி panchsheel agreement, அதுக்கப்புறம் வந்து NAM நான் அலைன்டு மூவ்மெண்ட் இதெல்லாம் கையில எடுத்து இந்தியாவுக்குள்ள இருக்கிற இந்த மதில் மேல் பூனையா சில பேர் இருக்காங்க, சில பேர் ஓப்பனாவே ஆதரவு தெளிக்கிறாங்க சீனாவுக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களை இன்னும் தன் பக்கம் இழுக்கிறதுக்காகவும் இப்ப இருக்கிற அரசுக்கு சில சங்கடங்களை கொடுக்கறதுக்காகவும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு இதை யார் இந்த ஜியோ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்றாங்க, படிச்சு இது பண்ணி அனலைஸ் பண்ணி சொல்றாங்க, அவங்களுடைய பார்வையா இது இருக்கு. இதை நான் படிச்சுட்டு உங்க கூட ஷேர் பண்றதுக்கு விரும்புறேன். சரி, இந்த கட்டத்துல இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். போன வீடியோலயே பார்த்தேன், சும்மா இருப்பாங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, அப்சர்வேஷன் தான், ஒன்னும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். எதனால சொன்னேன் அப்படின்னா, அப்ப ஒரு வார்த்தை சொன்னேன் நான், வாஜ்பாய் வந்து திபெத் வந்து சீனாவுடைய அதிகாரப்பூர்வமான பகுதி, அந்த நாட்டினுடையது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு ஸ்டேட்மெண்ட்னு நான் போன தடவை வீடியோல சொன்னேன் திபெத்தை பத்தி பேசும்போது. எதனால அவர் சொல்லியிருப்பாருன்னு நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க. panchsheel அக்ரிமெண்ட்ல திபெத்தை சைனாவுக்கு காவு கொடுத்து தான் நேருஜி அந்த சைன் பண்ணிருக்காரு. ஒரு சரத்து கூட நம்ம ஃபாலோ பண்ணல சைனா, ஆனா நம்ம மட்டும் இருக்கோம், அமைதியை விரும்புறோம் அப்படின்னு.
அது இருக்கும்போது நாளைக்கே வந்து திபெத் வந்து இன்னைக்கு modi யோ இல்ல வாஜ்பாயோ சொல்றாரு, இல்ல திபெத் வந்து தனி நாடுன்னு சொன்னார்னா, யோ நீ தான் ஏன் சைன் பண்ணிருக்க, உங்க நாட்டு பிரதம மந்திரி தான் சைன் பண்ணிருக்காரு, அப்ப அந்த பிரதம மந்திரி நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது வந்து லீகலா பிரச்சனை வரும். அதனாலதான் இந்தியாவோட நிலைப்பாடு நாங்க தலையிடுறப்பா அப்படின்னு. சரி, வேற எப்படிதான் இதுக்கு வழி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரெண்டு விதமா இது வந்து என்னுடைய பார்வை. இப்ப இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் நான் படிச்சது பல பேருடைய அனாலிசிஸ பத்தி உங்களோட ஷேர் பண்ணேன். இப்ப எனக்கு இது என்னவா தோணுது அப்படி எந்த மாதிரி தோணுது அப்படின்னாக்க, ஒண்ணு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்ப நான் திபெத்தை பத்தி நான் ஒண்ணுமே ஆரம்பிக்கவே இல்லை, panchsheel agreement படி நாங்க நடந்துக்கிறோம். ஆனால் அமெரிக்காக்காரங்க வந்து இந்தியால thalailama இருக்காரு, ஹிமாச்சல் பிரதேஷ் இந்தியாவினுடைய பகுதி, அங்க இருக்காங்க தரம்சாலால, அங்க போய் அவரை பாக்குறாங்க, அவங்க ஏதோ பேசுறாங்க, அவங்க அமெரிக்க நாட்டுல காங்கிரஸ்ல வந்து அக்ரிமெண்ட் பில்லு சைன் பண்ணிருக்காங்க, பிரசிடென்ட் சைன் பண்ண போறாருன்னா நான் எப்படி அவர்கிட்ட போய் இதை பண்ணு இதை பண்ணாதான்னு சொல்ல முடியும்? இது வந்து ஒரு நாட்டினுடைய இன்னொரு நாட்டினுடைய இறையாண்மை நிலை இந்தியா குறுக்கிடுவதாக ஆகும். அதனால எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ ஆச்சு அமெரிக்கா வச்சு நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியும் இந்திய அரசாங்கத்தால, இப்ப இருக்கிற அரசால. இன்னொரு எப்படி பண்ண முடியும்னா, இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்காவுக்கு ஹெல்ப் பண்ணி திபெத்தை விடுவிக்கிறதுக்கு போகலாம். அதுல வந்து தன்னுடைய நலன் சார்ந்து இருக்கணும் நான் பல தடவை சொல்லியிருக்கேன், கண்டிப்பா இருக்கும். அப்படி இருக்கும்போது நேரடியா இறங்குறாங்க அப்படின்னும் போது china அப்செக்ஷன் பண்ணா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, panchsheel agreement படி திபெத் உன்னோடதுன்னு சொல்லியிருக்காரு நேருஜி. ஆனா panchsheel அக்ரிமெண்ட்ல ஒரு ஷரத்து கூட நீ ஃபாலோ பண்ணல, எல்லாம் வயலேட் பண்ணிருக்க. இப்பவும் கூட சொல்றேன், எல்லை பகுதியில வந்து 10,000த்துல இருந்து இப்ப கல்வான் ரீஜன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து உங்க அதாவது ஒரு பஃபர் ஜோன் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு இந்த இது இருக்கும், line of actual control, buffer zone இப்படிலாம் இருக்கும். இந்த இடம் வரைக்கும் தான் சைனீஸ்னுடைய ட்ரூப் இருக்கும்னு உன்னுடைய உள்நாட்டுல நீ வந்து இன்னும் பின்வாங்கி உன் உள்நாட்டுக்கு போகவே இல்லை. அங்க எங்க வந்து ஒரு நாடுனுடைய ஆரம்ப எல்லை இருக்கோ அங்கேயே நின்னுட்டு அங்கேருந்து நீ இன்னும் பின்னாடி போகணும், நீ போகல. அதுபடிதான் அதுதான் அக்ரிமெண்ட் பண்ணிருக்கோம், நீ போகல. ஆக்கிரமிப்பு பண்றது உன்னுடைய குறிக்கோளாவே இருந்துகிட்டு இருக்கு. அருணாச்சல் பிரதேச கேட்கிற அக்ஷய் சீனுக்கு எங்களுக்கு திருப்பி தரணும் panchsheel படி அதெல்லாம் நாங்க. ஆனா நீ வந்து இந்த மாதிரி அது மாதிரி 1,00,000 வீரர்களை கொண்டு வந்து இன்னும் இறக்கி வச்சிருக்க. சிக்கிம் பார்டர்ல இருக்கு, கல்வான் பார்டர்ல இருக்கு, இந்த மாதிரி இடத்துல இருக்கு. அதை தவிர ராணுவ தளவாடங்கள், ஃபைட்டர் பிளேன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்காரு. J-20 எல்லாம் வந்து நிக்குது. நாங்களும் அதே மாதிரி பதில் அடி கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருப்போம். நீ வந்து panchsheel அக்ரிமெண்ட்ல இருக்கிற எந்த ஷரத்துக்கு படியும் நடக்கல, எதையுமே நீ அந்த ஒப்பந்தப்படி நடந்துக்கல, எல்லாத்தையும் நீ அத்துமீறி இருக்க. அதனால panchsheel agreement மீனிங்லெஸ். அதனால நாங்க நேரடியா அதனால திபெத்தை வந்து எப்படி பார்க்க போறோம், எந்த மாதிரி நிலைப்பாடு எங்களோட வந்து எடுக்கிறதுக்கான தார்மீக உரிமை ஒன்னாலதான் எங்களுக்கு இருக்கு. நீ ஒழுங்கா இருந்திருந்தா நாங்க பேசாம இருந்திருப்போம் அப்படிங்கிற நிலைப்பாடையும் இந்த அரசு எடுக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. வருங்காலத்துல எப்படி வரும், என்ன ஆகும் எல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.